ஆமாம், தயிர். ஆமாம்.
அரிசி மாவு.
அப்புறம்.
ஆ.
அடிப்போம் அப்பாடா.
அடிச்சுட்டு போன வராது.
அப்பாடா.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. பிள்ளையார் சுழி போட்டு நீ நல்லதை தொடங்கிவிடு. பிள்ளையார் சுழி போட்டு நீ நல்லதை தொடங்கிவிடு.
வள்ளலாம் கணபதியின் நல்லாசியும் கிடைத்துவிடும். பிள்ளையார் சுழி போட்டு நீ நல்லதை தொடங்கிவிடு. ஊர்தோறும் குளத்தடியில் நம் கணபதி அமர்ந்திருப்பார். ஒவ்வொரு மனிதனது நல் உள்ளத்திலும் குடியிருப்பார். எல்லோரும் நலம் காண எண்ணுகின்ற மனிதருக்கு என்னாலும் விநாயகனின் திரு அருள் துணை இருக்கும். தினம் தினம் மனம் துவைக்கும், அவனருள் நலம் சேர்க்கும். பிள்ளையார் சுழி போட்டு நீ நல்லதை தொடங்கி. பெற்றோர்க்கு மேலான உலகம் இல்லை என்றார். கற்றோர்க்கு மேலான பெரியோர் இல்லை என்றார். நர்த்தன விநாயகனை நாளும் தொழும்போது அர்த்தம் புரிந்துவிடும். அவனருள் திரு அருள் துணை இருக்கும். தினம் தினம் மனம் துதிக்கும், அவனருள் நலம் சேர்க்கும். பிள்ளையார் சுழி போட்டு நீ நல்லதை தொடங்கிவிடு. ஒரு நாளில் ஒரு வேளை ஐங்கரனை நினைத்து விடு.
அதுலயே புடிச்சுக்குவா சாமி.
உயிர்கள் யாவும் நல்லதென கருதி விடு. நீயுமின்று வாழ்ந்து விடு, பிறரையும் வாழ விடு. இந்த எண்ணம் உனக்கிருந்தால் திரு அருள் துணை இருக்கும். தின தினம் மனம் துதிக்கும், அவனருள் நலம் சேர்க்கும். நல்லதை தொடங்கி விடு.
அரோகரா சொல்லு.
அரோகரா.
முருகன் பாட்டு தெரியும், ஆனால் பழைய பாட்டு, சினிமா பாட்டு தான் தெரியும்.
பாடுங்க முருகன் சாமி பாட்டு.
சினிமா பாட்டு தான் பேசுகிறேன்.
சாமி பாட்டு.
அப்படியே வர வர பழகிக்குவீங்க அதெல்லாம்.
கோடி மலைகளிலே கொடுக்கும் மலை எந்த மலை? கொங்குமணி நாட்டினிலே குவிந்த மலை எந்த மலை? தேடி வந்தோர் இல்லமெல்லாம் செழிக்கும் மலை எந்த மலை? தேவாதி தேவர்களாம் தேடி வரும் மருதமலை. ஆ, ஆ, மருதமலை மருதமலை முருகா, மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா, மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா, மருதமலை மாமணியே முருகையா.
சரி சரி, போட்டு
மனமிகு சந்தனம் அழகிய குங்குமம், மனமிது சந்தனம் அழகிய குங்குமம் ஐயா உனது மங்களம் மகிழ்ந்திடவே மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா, மருதமலை மாமணியே முருகையா.
பூ வச்சுட்டியா? அதை நவுத்துக்க. அது
தைப்பூச நன்னாளில் தேருடன் திருநாளாம் பக்தர்கள் சூழ்ந்தாடும் கந்தையா, தைப்பூச நன்னாளில் தேருடன் திருநாளாம்
மழைக்கு எல்லாம் நனைஞ்சு போச்சு. எல்லாமே நனைஞ்சு போச்சு.
அந்த குச்சி மட்டும்
பக்தர்கள் சூழ்ந்தாடும் கந்தையா, மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா, மருதமலை மாமணியே முருகையா.
மொத்தம் கொஞ்ச நேரம்
கோடிகள் குவிந்தாலும் கோமகனை மறவேன், நாடியில் வினை தீர நான் வருவேன். கோடிகள் குவிந்தாலும் கோமகனை மறவேன், நாடியில் வினை தீர நான் வருவேன். அஞ்சுடன் நிலை மாறி ஆறுடன் உருவாக ஏழு பிறப்பிலும் உன்னை எட்டுவேன். அஞ்சுடன் நிலை மாறி ஆறுடன் உருவாக ஏழு பிறப்பிலும் உன்னை எட்டுவேன். மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா, மருதமலை மாமணியே முருகையா. சக்தி திருமக முத்து குமரனை மறவே நான் மறவே, பக்தி கடலன பக்தி தருகிற வருவே நான் வருவேன். சஷ்டி திருமக முத்து குமரனை மறவே நான் மறவே பக்தி கடலன பக்தி தருகிட வருவே நான் வருவேன். பரமனே திருமகனே அழகிய தமிழ் மகனே, பரமனே திருமகனே அழகிய தமிழ் மகனே, காண்பதெல்லாம் உனது முகம் அது ஆறு முகம், காலமெல்லாம் எனது மனம் உருகுது முருகா. அதிபதியே குருபரனே அருள்நிதியே சரவணனே, அதிபதியே குருபரனே அருள்நிதியே சரவணனே. அணியது மலையது நதியது கடலது சகலமும் உனதொரு கருணையில் நிகழ்வது. அணியது மலையது நதியது கடலது சகலமும் உனதொரு கருணையில் எழுவது. வருவாய் குகனே வேலையா, மருதமலை மாமணியே முருகையா.
அரோகரா.
அரோகரா
வேல் முருகனுக்கு வேல் முருகனுக்கு வேல் முருகனுக்கு
அரோகரா. அரோகரா.
அரோகரா.
ஞானவேல் முருகனுக்கு அந்த வேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு மயிலுக்கு பாம்புக்கு
அரோகரா. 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 அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
பச்சை மயில் வாகனனே சிவ பாலசுப்ரமணியனே வா, இங்கு இச்சையெல்லாம் அழிந்ததப்பா. ஓரளவுக்கு தெரியும், நானே இங்க வந்தா கத்துக்கிட்டேன். பச்சை மொழியான பச்சை மயில் வாகனனே சிவ பாலசுப்ரமணியனே வா,
புக் எடுத்து
எந்த இச்சையெல்லாம் உந்தன் மேலே வைத்தேன், எல்லளவு பயமில்லையே.
டான்ஸ் சூப்பரா பாடு.
பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, எந்த இச்சையெல்லாம் உந்தன் மேலே வைத்தேன், எல்லளவு பயமில்லையே.
கொச்சை மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன், சர்ச்சையெல்லாம் அழிந்ததப்பா, எங்கும் அங்கம் நிறைந்ததப்பா. பச்சை மயில் வாகனனே சிவ பாலசுப்ரமணியனே வா, இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன், எல்லளவும் பயமில்லையே. நெஞ்சமதில் கோயில் அமைத்து இங்கு நேர்மையினை தீபம் வைத்து செந்திலந்து தந்திடவே வா முருகா. சேவக்கோடி மயில் வீரா, பச்சை மயில் வாகனனே, சிவ பாலசுப்ரமணியனே வா. இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன், எள்ளளவும் பயமில்லையே. அறுபடை வீடுடையவா, எனக்கு ஆறுதலை தரும் தேவா. நீ ஏறுமயில் ஏறி வருவாய் முருகா, எங்கும் நிறைந்தவனே. அறுபடை வீடுடையவா, எனக்கு ஆறுதலை தரும் தேவா. நீ எருமையில் ஏறி வருவாய் எங்கும் நிறைந்தவனே. பச்சை மயில் வாகனனே, சிவ பாலசுப்ரமணியனே வா. இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன், எள்ளளவும் பயமில்லையே. அலைகடல் ஓரத்திலே என் அன்பான சண்முகனே, அலையாமுன் கந்தா, உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம்.
லைவ்.
பச்சை மயில் வாகனனே, சிவ பாலசுப்ரமணியனே வா. இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன், எள்ளளவும் பயமில்லையே.
9198949.
அதுதான் சரி. பாட்டு பாடு. பாடு.
தூக்கத்திலே அடிக்காதடா, முழிச்சுக்க. அண்ணா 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 பூஜையில் இருக்காருண்ணா. ஆ வரீங்களா? ஆ ஓகேண்ணா. சுத்தாதடா, சுத்தமா இப்படி இங்கிட்டு இங்கிட்டு மட்டும் இருக்கும்.
எடுத்துறீங்களா? க்ளீன் பண்ணிடுவாங்க. 5 கிலோ.
இதை கொண்டு போய்.